அட பாவி, இப்படி கைய வெட்டிக்கிட்டியடா, ரத்தமா கொட்டுது.
கூட பிறந்த ரத்தமே சரியில்லையா, கொட்டுற ரத்தத்தை பத்தி பேச வந்துட்டேன்.
அடி நன்றி கெட்ட நாயே சண்டாடி, அவன் நெஞ்சில நெருப்பள்ளி கொட்டிட்டியடி. என் வயித்துல தான் பிறந்தியா?
இந்த கை நீட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. இப்ப நானும் ஊர் உலகத்துல யாரும் செய்யாதது பெருசா பண்ணிட்டேன்னு பேசுறீங்க. ஒருத்தரை காதலிச்சேன், அது என்ன தப்பா?
பொத்தாம் பொதுவா காதலிக்கிறதே தப்புன்னு சொல்றவல்ல உன் அண்ணன். உண்மையான காதலா இருந்தா உயிரை கூட கொடுத்து அதை சேர்த்து வைக்கிறவன் நான். எனக்கு பிடிக்காதவன் நீ காதலிக்கிறதா தப்புங்கிற.
உனக்கு பிடிக்கலங்கிறத பத்தி எனக்கு கவலை இல்லை, எனக்கு பிடிச்சிருக்கு. அவங்க உங்களுக்கு பிடிக்கிறவங்க மேல வர்றதுதான் காதலே.
உனக்கு பிடிக்கிறவன் குடிக்கிறவனா ஏக்கிறவனா ஏமாத்துறவனா இருக்கிறதுனாலதான் இந்த மோதலே.
ஏக்கிறவனோ ஏமாத்துறவனோ எனக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சதுதான்.
இது கண்மூடித்தனம். பட்ட பகல்ல பலர் சொல்லியும் பாழுங்கிணறு தெரிஞ்சும் அதுலதான் விழுவன் அடம் பிடிச்சா அர்த்தமே இல்லை.
உங்களுக்கு விடதான் பாழும் கிணறு, ஆனா எனக்கு அது பழகுற கிணறு.
அடி பாவி, சகதியை போய் தங்க நான் நினைச்சு வாரி பூசிக்கிறேங்கிறியே.
அது என்னோட டேஸ்ட்.
இதுக்கு மேல இந்த பொண்ணுகிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறது பேசி.
ஏண்டி, உங்க அண்ணன் உனக்காக ஒரு இடத்துல நிச்சயம் பண்ணிட்டு வந்திருக்கான். நீ இப்ப அந்த காலி பையில காதலிக்கிறேன்னு சொல்றியே, இது உனக்கே நல்லா இருக்கா? இனிமே அந்த புள்ள வெளியில தலை நிமிர்ந்து நடக்க முடியுமாடி? நம்ம மானம் என்ன ஆகுது?
நீங்க மானத்தை பாக்குறீங்களே தவிர என்னோட மனத்தை பாக்கலையே. மனத்துக்கு ஒரு காலை வாங்கி மானமாக்கிட்டீங்க. ஆனா இந்த மனம் ஒரு காதலை வாங்கிக்கிட்டு இருக்கிற விஷயம் உங்களுக்கு எல்லாம் தெரியலையே.
நீ காதல வாங்கிக்கிட்டு இருக்க விஷயத்தையே இப்பதான் நான் காதல வாங்குற தாயே.
இத்தனை நாளா நீ தெரிஞ்சுக்கலங்கிறதுக்கு நானா பொறுப்பு?
மூடி மறைச்சது உன்னோட தப்பு.
உன்கிட்ட சொன்னா நீ கத்துவியேங்கிற நினைப்பு,
அந்த நினப்பு உனக்கு இருந்தா அதையும் மீறி எப்படி காதலிச்ச?
உன்னை எதிர்த்து எடுத்து சொல்லிக்கலாங்கிற நினைப்பு வந்துச்சு.
அந்த அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சா?
ஏன்னா நான் உன் தங்கச்சி பாரு.
இல்ல, நீ என்னோட தங்கச்சி இல்ல. இருந்திருந்தா அந்த பயமான நீ காதலிச்சிருக்க மாட்டேன். எனக்கு வர ஆத்திரத்துக்கு உன்னை சுட்டு பொசுக்கிடுவேன்.
நீ நெத்தி கண்ணே திறந்தாலும் நான் காதலிச்சது தப்பு இல்லைன்னு வாதாடுற வயசு எனக்கு. நீ எது சொன்னாலும் கேட்டுக்கிறதுக்கு நான் குழந்தை இல்லை, மறந்துட்டேன்.
உன்னை வளர்த்தது நாம. பேசு.
நீ என்ன வளர்த்த, நான் உன்னை மதிக்கிறேன். ஏன் தெய்வமா கூட துதிக்கிறேன். அந்த ஆண்டவனே நேர்ல வந்தா கூட நான் அவனை தான் கட்டிக்கணும்னு வர கேட்பேன். அதே தான் நான் இப்ப உன்கிட்ட கேட்கிறேன்.
வரனே சரியில்லைன்னு சொல்லும் போது வரன் எப்படி கொடுக்க முடியும்? சின்ன வயசுல இருந்து நீ எதை கேட்டு நான் வாங்கி தரேன் சொல்லு. அந்த வயசுல பலூன் கேட்டேன், வெடிச்சா கூட பரவாயில்லன்னு வாங்கி கொடுத்தேன். பல்ல வச்சுக்கிட்டு பதம் பார்க்கக்கூடிய பாம்பை கேட்டேன், கடிச்சா என்ன ஆவறதுன்னு புடிச்சு தரல. யானை தன் தலையில மண்ணை வாரி போட்டுக்குன்னு சொல்லுவாங்க, அப்படியே நீ வாரி போட்டுக்கிறன்னு ஆசைப்பட்டா கூட அதை பார்த்துக்கிட்டு என்ன சும்மா இருக்க சொல்றியா?
மண்ணோ பொண்ணோ வீணா போறது என் தலை தானே, உங்க தலை இல்லையே.
அடியே பாவி, இவ்வளவு பேசுறியே, புரிஞ்சுதான் பேசுறியா இல்ல புரியாம பேசுறியா?
You shut up. நான் உங்களை மாதிரி படிக்காத முட்டாள் கூட்டம் இல்ல. நான் பிஎஸ்சி படிச்சிருக்கேன், எனக்கு எல்லாம் தெரியும். யாரும் ஒண்ணும் சொல்ல வேண்டியதில்லை.
ஏய், இப்ப நீ முடிவா என்ன வேண்டி சொல்ற?
நான் கட்டிக்கிட்டா அவரை தான் கட்டிப்பேன்.
இந்த ஜென்மத்துல நான் உனக்கு அவனை கட்டி கொடுக்கறதா இல்ல.
எந்த ஜென்மத்திலையும் அவரை தவிர வேற யாரையும் நான் கட்டுறதா இல்ல.
எனக்கு ஒரு தங்கச்சி இருந்ததாவே நான் நினைக்கிறதா இல்ல.
நானும் எனக்கு ஒரு அண்ணன் இருந்ததாவே நினைக்கிறதா இல்ல.
உன் அண்ணன் புடிவாதக்காரன், அதை நீ மறந்துடாத.
உன் தங்கச்சி பிடிவாத கிடையாது, நீயும் மறந்துடாத.
என் வார்த்தை மீறி போவாத, போனா என் வாசலை இனி மிதிக்காத.
என் வாழ்க்கையை கெடுக்காத, வாசல் தாண்டி போனா அதை தடுக்காத.
உன்னை நான் தடுக்கிறதா இல்ல, ஆனா உனக்கு எனக்கு செத்தா வாழ்ந்தா இல்ல.
அதை பத்தி நான் கவலைப்படுறதாவே இல்ல.
அப்ப உனக்கு அந்த கண்ணை முக்கியம், இந்த அண்ணன் முக்கியம் இல்ல, அப்படித்தானே?
ஆமா, அந்த கண்ணன் தான் முக்கியம்.
உன்னை என் கண்ணா நினைச்சு வளர்த்தம் பாரு, அதான் கண்ணா கண்ணான்னு ஓடுறேங்கிற. ஓடு.
ஏய், உன் அண்ணனை மீறி அடி போப் போற.
லட்சுமணன் கிழிச்ச கோட்டை சீதை தாண்டி போனா எப்படி கஷ்டப்பட்டான்னு கதையில படிச்சிருப்ப. இந்த அண்ணன் கிழிச்ச கோட்டை தாண்டா உனக்கு காலம் பதில் சொல்லும்.